திரு ஜெகதீஸ்வரன்ட்டியும். ரொம்ப ஹாலோவா இருக்கு, ரொம்ப ஆழமான பார்வை அவர் முன் வச்சிருக்கிறாரா? மேலோட்டமா பார்த்தா சரியா பேசுறாருன்னு தோணுது, ஆனா எல்லாமே முரணா இருக்கு அப்படின்னு பார்க்கிறாரு திரு ஜென்ராம்.
இல்ல, ஜெனரல் சார் சொல்லும் பொழுது அடையாளங்கள் அப்படிங்கிறது எதை அவர் குறிப்பிட்டார் அப்படிங்கறது கேட்கிறார். அது ஜாதி அடையாளமா இருக்குமோங்கிற மாதிரியோட ஒரு அர்த்தம் கற்பிக்கிறார். நீங்க இன்னைக்கு இந்த ஜாதிய கொடுமையால் பாதிக்கப்பட்ட சின்னதுரை அந்த மாணவர் வந்திருந்தார். அந்த மாணவருக்கு பக்கத்துல விஜய் இன்னைக்கு சின்னதுரை வந்து சாதிச்சு ஒரு செய்தி அந்த சமூகத்துக்கு சொல்லியிருக்காருன்னா அவர் பக்கத்தில் அழைத்து அவரை பாராட்டுவதன் மூலியமாக எங்கள் தலைவர் வேறொரு செய்தியை சொல்லியிருக்கார் அப்படிங்கிற பக்கம். அதை தாண்டி நீங்க வந்து இந்த ஜாதி அடையாளங்கள் சொல்வது என்னால வந்து ஏற்புடையதாக நிச்சயமாக இல்லை. என்னோட இந்த படித்தவர்கள் அரசியலுக்கு வரணும். அதாவது இந்த இடத்தில் இருந்தவர்கள் 10வது 12வது இரண்டுலையுமே வந்து 21 மாவட்டங்களில் வந்தவர்கள், முதல் 3 இடங்களில் தொகுதி ரீதியாக முதல் 3 இடங்களில் வந்தவர்கள். பல நேரங்கள்ல இந்த படித்தவர்கள், நான் சொல்றது நீங்க எல்லா அரசியல் கட்சியிலும் படித்தவர்கள் இருக்கிறாங்க, படித்தவர்கள் இருக்கிறாங்க சொல்ல போனா இப்ப திமுக தலைவர் வந்து தன்னோட வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கும் பொழுது அவர் கலைஞரே சொல்றேன், கலைஞர் சொல்லும் பொழுது MBBS, BE, BSc இப்படிலாம் சொல்லிதான் அறிவிக்க ஆரம்பிச்சாங்க. எல்லாருமே அதை பண்றாங்க. அதை தாண்டி இந்த துறையில சாதித்தவர்கள், இந்த பள்ளி கல்வியில சாதித்தவர்கள் இவர்கள் அரசியலை நோக்கி வருகிறார்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா பல நேரங்கள்ல அது இருக்க மாட்டேங்குது. பல நேரங்கள்ல என்ன சொல்ல, வீட்டுல பாலிடிக்ஸ் எல்லாம் பேசாதப்பா, நமக்கு வந்து படிப்பு தான் முக்கியம், நீ பாலிடிக்ஸ் எல்லாம் இதையும் ஒரு கேரியர் ஆப்ஷனா சூஸ் பண்ணுங்க. நல்ல தலைவர்கள் எல்லா துறைகளும் தேவைப்படுகின்ற மாதிரி நீங்க உங்களை மாதிரி நல்லா படிச்சவங்க, இந்த துறையிலையும் நீங்க சாதிச்சவங்க, நீங்க நிச்சயமாக இதற்கும் வர வேண்டும் அப்படிங்கிறதா அவர் சொல்றார். இந்த ஸ்பெசிபிக்கா இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்றார். நீங்க என்ன பல நேரங்கள்ல நீங்க பேசும்போது கூட இந்த இடத்துல அரசியல் பேசாதீங்க, இதெல்லாம் பாலிடிக்ஸ் நம்ம பேச வேண்டாம், நம்ம காதை மூடிக்கலாம். ஆனால் அரசியல் என்பது நீக்கமற நிறைஞ்சிருக்கு. நம்ம பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் பிறப்பு சான்றிதழ் வாங்குறது எல்லா விதத்திலும் அரசியல்.
இல்ல, இந்த நிகழ்ச்சியினுடைய அடிப்படையான நோக்கம் என்ன?
இல்லைங்க, இந்த நிகழ்ச்சியோட அடிப்படை நோக்கம் என்பது இந்த மாணவர்களை கௌரவிப்பது மட்டுமே.
சரி,
இது வந்து ஒரு முழு அரசியல் மேடையா என்று கேட்டால் இல்லை, முழு அரசியல் மேடை கிடையாது. இதை நான் எப்படி கம்பேர் பண்றேன்னா, நீங்க ஒரு மாநாட்டில் அவர் பேச போகின்ற பேச்சை இந்த கல்வி விருது வழங்கும் விழாவில் எதிர்பார்த்தீர்கள் என்றால் அது கிடையாது. அதுதான் இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு நெருடல் என்ன சொன்ன.
இல்ல, ஆனால் இன்னைக்கு அவர் பேசியதே கூட இந்த மேடைக்கு உகந்ததாங்கிற கேள்விகளையும் சிலர் முன்வைக்கிறாங்க.
ஆனா
ஒரு அதாவது மாணவர்கள் வெற்றி பெற்றவர்கள், மாநில அளவில் மாவட்ட அளவில் வெற்றி பெற்ற மாணவர்கள் அவர்களுடைய எதிர்காலம் அப்படின்னு வந்து அமர்ந்திருக்கக்கூடிய சூழல்ல அவர் தன்னுடைய அரசியல் எதிர்காலத்தை அங்கே முன்னிறுத்துகிறாரா அப்படிங்கிற கேள்வியும் சேர்த்தே வைக்கிறாங்க விமர்சிக்கிறவங்க.
இல்லைங்க, தன்னுடைய அரசியல் எங்கேயும் அவர் முன்வைக்கலையே. அவர் இன்னும் சொல்ல போனா அவரு இந்த போதை
நல்ல தலைவர்கள் தேவை, எஸ், நல்ல தலைவர்கள் தேவை அப்படிங்கிறதுல இருந்து
நல்ல தலைவர் நீங்க அவர் சொல்லும் போது கூட ரொம்ப தெளிவா சொல்றார். நல்ல தலைவர்கள் நான் சொல்லும் பொழுது அரசியல் தலைவர்கள் மட்டும் சொல்லல, எல்லா துறைகளும் நல்ல தலைவர்கள் தேவை. நீங்க எல்லாருமே சாதிக்கணும், எல்லா துறையிலும்.
இல்ல, நீங்க அதே வரியில முன்னாடி சொல்றாரு, நம்ம கிட்ட உலகின் சிறந்த மருத்துவர்கள் பொறியாளர்கள் எல்லாம் இருக்காங்க அப்படின்றார். அப்ப சிறந்த நாளே தலைமைத்துவம் இருக்கக்கூடிய அளவுக்கானவங்க தானே, அதுல எனக்கு புரியல. அப்ப அதுல என்ன தலைமை வேணும்ன்ற ஒண்ணு, அதுல ஏதாவது ஒரு தயக்கம் இருக்கா?
இல்ல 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 நான் என்ன சொல்றேன்,
நான் தலைவர்கள் வேணும்னு சொல்லிட்டாரு, அது அரசியல் தான் குறிக்கிறாரு, அல்லது இல்ல இல்ல எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்றேன் அப்படின்னு சொல்ல வராரா? அல்லது அதே போல போதை பற்றியும் சொல்றாரு, நேரடியா விமர்சனம் அப்படின்னு வர வேண்டாம், இல்ல எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு, அரசு மட்டும் இல்லை அப்படின்றாரு. ஒரு சின்ன தயக்கத்தோடய இந்த விஷயங்களை அணுகிறாருன்னு பார்க்க வேண்டியிருக்கா? சொல்ல வேண்டிய விஷயத்த
இல்ல இல்லைங்க, நீங்க
எஸ், அதுல ஒரு தயக்கம் இருக்கான்னு கேட்கிறேன்.
நீங்க இந்த போதை குறித்து பேசும் இல்ல போதை குறித்து பேசும் பொழுது அவர் அதான் சொல்றேன், இது வந்து ஒரு முழு அரசியல் மேடையாக, இது ஒரு மாநாட்டு மேடையாக இருந்திருந்தால் இந்த அரசாங்கம் செய்ய தவறிய விஷயங்கள், இந்த அரசாங்கம் குறித்த கூறிய விமர்சனங்களை அவர் சாட்டையை சொல்லிட்டு இருப்பார். இது ஒரு அரசியல் மேடை அல்ல. நீங்க வந்து துவங்கிவிட்டு இது அந்த அரசாங்கத்தை குறை சொல்றது இங்க தேவையில்லாத ஒரு விஷயம். அரசாங்கத்தை குறை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன்னா அவர்கள் சரியாக செயல்படாத காரணத்தினால் தான் இன்னைக்கு நீங்க உங்களை பாதுகாத்துக்கீங்கன்னு ஒரு அந்த செய்தியும் சேர்த்தான் சொல்கிறார். இன்னைக்கு அவர் பேசும் பொழுது ஒரு தகப்பனாகவும் ஒரு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராகவும் இந்த பிரச்சனை வீரிய பிரச்சனையா மாறிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா இது வந்து ஒரு குறிப்பிட்ட செக்டாரை பாதிக்கல. பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், பொருளாதாரத்தில் முன்னேறியவர்கள், இளைஞர்கள், கல்வி, கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், எல்லா செக்டாரையும் இது பாதிச்சிருக்கிற ஒரு பெரிய விஷயமாக போதைங்கிறது மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கின்றோம். இது தமிழக அரசாங்கம் முயற்சி பண்றாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்காங்க? நீங்க வந்து ஒரு பக்கம் கஞ்சா வேட்டை 1 2 3 நடத்திட்டே இருக்கிறாங்க. இது வந்து ஏதோ
அது ஒரு மாநில அளவில் சுருக்கிறீங்களா நீங்க போதைங்கிற பிரச்சனையை?
இல்ல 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 இது எல்லா இடத்துலயும் இருக்கு. நிச்சயமாக இந்திய அளவுல இருக்குங்கிறதெல்லாம் நாங்க பார்க்கிறோம். ஆனால் இந்த மாநில அளவில் நிறைய பிரச்சனைகள் தொடர்ச்சி. இப்போ நீங்க இந்த ஊர்ல கஞ்சாவும் கிடைக்குது, மெத்து விற்கிறவர் ஒருத்தர் திமுக சேர்ந்த பிரமுகராகவும் இருக்காருன்னு பார்க்கிறோம். நீங்க ஹெராயினும் கிடைக்குது, நீங்க கூழ் கிடைக்குது, ஊசி கிடைக்குது, மாத்திரை கிடைக்குது, எல்லா
அதுவும் ஒரு கட்சி சார்ந்தவர்கள் மட்டும்தான் ஈடுபட்டிருக்காங்களா? இல்லை, நீங்க அந்த கருத்தை வைக்கிறதுனால நான் கேட்குறேன்.
இல்ல நிறைய கட்சிகள் இருக்கிறாங்க. நீங்க
ஓகே, நீங்கள் அது ஸ்பெசிஃபிக்காக இருக்கிறதுனால ஆளுங்கட்சிக்கு பொறுப்பு இருக்குது, அதில் மாற்றுக்கிறதுல.
நிச்சயமா நீங்க அந்த மாதிரி இருக்கு இல்லையா? அப்போ
ஆனால் நீங்கள் அவங்கள சொல்கிறதுனால கேட்குறேன், மற்றவர்கள் அதில் ஈடுபடலையா? அது பொதுவான சிக்கலாக இருக்குதா? அந்த இடத்துல தான் என்னன்னா, இன்னைக்கு அவர் வச்சிருக்கக்கூடிய கேள்விகள், இப்போ செய்தி வேறு, கருத்து வேறு, மாணவர்கள் இதை புரிஞ்சுக்கணும், அதையெல்லாம் சொல்கிறார் இல்லையா? லார்ஜ்லி இன்னைக்கு ஒரு வெற்றி பெற்ற மாணவர்கள் அடுத்த கட்டத்துக்கு தன்னுடைய வாழ்க்கை அதை கடந்து போகிறது அல்லது அவர்களை உற்சாகப்படுத்துவது அப்படிங்கிற இடத்தை தாண்டி அவர் சில கருத்துக்களை சொல்லணும் இந்த சமூகத்திற்கு அப்படிங்கிறத இந்த மேடையை பயன்படுத்தியிருக்கிறாரா அப்படிங்கிறத கேட்குறேன்.
இல்லைங்க, அதான் சொல்றேன். இது இன்னும் சொல்ல போனா மாணவர்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும்தான் பேசியிருக்காரு. இது வந்து ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கான விஷயங்கள் பேசப்படவில்லை.
சரி,
அரசியல் சார்ந்த விஷயங்கள் இது முழுக்க தவிர்த்திருக்காரு அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே
இந்த ரொம்ப ஸ்பெசிபிக்கான இந்த இஷ்யூ அட்ரஸ் பண்ணணும். ஏன்னா 2 முறை நீங்கள் அந்த உறுதிமொழி ஏற்க சொல்ல say no to drugs, say no to temporary pleasure சொல்ல வேண்டிய அவசியம் எங்க இருக்கிறதுனா இது நிறைய இருக்கு.
okay, yes yes. இல்லை, ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரச்சனை தான், மாற்று கருத்துல இல்லை. கஞ்சா போதை பற்றி பேசுவது ரொம்ப அவசியம்தான்.
இதை வந்து அவர் தாண்டி
ரெண்டு கேள்விகளை அதில் விமர்சகர்கள் முன்வைக்கிறாங்க. ஒன்று, போதை அப்படிங்கிறது வந்து திரைப்படங்களில் வேறு விதமாக அணுகிட்டு இன்னைக்கு பொது வாழ்க்கையில் இப்படி அணுகும்போது அது சரியா இருக்கா, அது அவருக்கும் உட்படுத்துறதா வருதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இன்னொரு கேள்வி என்ன வைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு கல்வி சார்ந்த ஒரு பிரச்சனை, நான் வர ரெண்டுமே எடுத்துக்கலாம், உங்களுக்கு தான் வரேன் நான்.
இல்ல நீங்க
கல்வி சார்ந்த ஒரு நிகழ்ச்சி, இன்னைக்கு இந்தியா முழுக்க மாணவர்கள் நீட் குறித்து போராடுறாங்க, அது குறித்த எந்த கருத்தையும் சொல்ல மாட்டாரா அப்படிங்கிற கேள்விகள்லாம் விமர்சகர்கள் முன்வைக்கிறாங்க.
கண்டிப்பா
எது பேசணும் பேச வேணான்றது அவரோட உரிமை. ஆனா இதுல உங்க பார்வை என்ன?
இல்ல, ஒண்ணு நம்ம சினிமால இருந்து தான் எல்லாவற்றையும் பார்க்க போகிறோமான்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா இவர் ஒரு படத்துல மாவட்ட ஆட்சியரா இல்ல ஒரு மாவட்ட ஆட்சியரா நடிக்கின்ற ஒரு படத்துல போய் போதைப் பொருட்கள் அழிக்கிற மாதிரி நடிச்சிருக்காரு.
அதோட தாக்கம் இருக்கும் அதிகமா. எஸ்
அப்போ இதை ஒரு விவசாயத்துக்கு ஆதரவா ஒரு படத்துல பேசிருக்கலாம், விவசாயத்துக்கு எதிர்த்து சில பேசிருக்கலாம்.
எஸ்.
அது இயக்குநர்கள் தங்களோட கனவை பாக்குறாங்க, ஒரு நடிகரா பாக்குறாங்க. அதனால சினிமால இருந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இன்னொன்னு நீட் குறித்து நீங்க பேசுறீங்க. என்னன்னா நீட் குறித்து மட்டும் ஏன் நம்ம சுருக்கிறோம்? நீட் குறித்து பேசுறோம், நெட் குறித்து பேசுறோம், நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி எவ்வளவு சொதப்பல் பேசுறோம்.
ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றாங்க. அதுதான், நீங்க எல்லாமே பேசலாம், கல்வி சார்ந்த 1000 பிரச்சனைகள் இருக்கு, அதுல ஒரு கருத்தும் சொல்லலையேன்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
இல்ல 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 பேசுறோம்.
எஸ், அது அவரோட உரிமை தான்.
இல்ல அதான் சொல்றேன், நான் அதான் சொல்றேன். அதை விட நான் என்ன சொல்றேன்னா, இப்போ நீங்க மத்திய கல்விக் கொள்கை சரியில்லை, நம்ம மாநில கல்விக் கொள்கை எழுதணும்னு சொல்லிட்டு ஒரு குழு உருவாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 4 வருடம் ஆகிவிட்டது. அதுல ஜவஹர் நேசன் அவர்கள் தான் அந்த குழுவை விட்டு விலகி போனார். இன்னைக்கு வரைக்கும் இந்த மாநில கல்விக் கொள்கை என்னாச்சுங்கிறது தெரியாது. மாநில பட்டியலுக்கு கல்வியை மறுபடியும் கொண்டு வருவதற்கான வேலைகள் அந்த அரசாங்கம் என்ன செய்யற, பல விஷயங்கள் பேசுறோம்.
ரைட்,
அது எல்லாவற்றையும் பேசும் மேடையாக இந்த மாநாடு இருக்கும், மாநாடு இருக்கும்.
எஸ் எஸ்
நீங்க அதான் சொல்றேன், ஒரு சிக்கல் என்னன்னா, இது எல்லாவற்றையும் நம்ம இந்த மேடையில் எதிர்பார்க்கிறோம்.
எஸ். இப்போ இல்லை, மாற்று கருத்தே இல்லை.
அது அதற்கான மேடை அல்ல.
இந்த மேடையில் எவ்வளவு பேசணும், என்ன மீட்டரில் பேசணும், எந்த அளவுக்கு சொல்லணுங்கிறது அவருடைய உரிமை, அவர் பார்க்கக்கூடிய பார்வை. ஆனால் கட்சின்னு தொடங்கிய பிறகு அதுக்கு முன்னாடி எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அவர் ஒரு அரசியல் ஈடுபடுறதுக்கு முன்னாடி ஒரு நடிகரா, திரை நட்சத்திரமா எல்லாத்துக்கும் கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கட்சின்னு வந்த பிறகு முக்கியமான சிக்கல்களில், முக்கியமான பிரச்சனைகளில் அவருடைய நிலைப்பாடு என்ன, தேர்தல் 26 அப்பதான் சொல்லுவோம் அப்படின்னு அவர் காத்திருப்பாராங்கிற கேள்விகளும் முன்வைக்கப்படுது.
இல்ல இல்ல இல்ல, நீங்க நம்மளோட அறிக்கை முதல் முதலில் பிப்ரவரி 2ஆம் தேதி கொடுத்த அறிக்கையில் சில விஷயங்கள் அதான் மறுபடியும் மறுபடியும் நாங்க மேற்கோள் காட்டிட்டே இருக்கோம். கட்சி பதிவு என்பது முடிவடைந்த பின்னர், கட்சி பதிவுனா நம்ம சைட்ல மட்டுமல்ல, தேர்தல் ஆணையம் எங்களை அங்கீகரிக்கப்பட்ட பதிவு செய்யப்பட்ட கட்சியாக சொல்லிய பிறகு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு மக்கள் சந்திப்புகள் நடக்கும்.
Okay okay
அந்த மக்கள் சந்திப்புகளில் நம்மளுடைய கொள்கை என்ன, கொள்கை முழக்கங்கள் என்ன, கொடி என்ன, சின்னம் என்ன போன்ற எல்லா விஷயங்களும் தெரிவிக்கப்படும் சொல்லியிருந்தார்.
fine,
அந்த ஸ்டாண்ட் நாங்கள் ஸ்டிக் பண்றோம்.
right,
அதற்கு இடையில் எங்களுடைய மாவட்ட கட்டமைப்பை நாங்கள் வலுப்படுத்துவோம், எங்களுடைய உறுப்பினர் சேர்க்கையை நாங்கள் உறுதிப்படுத்துவோம் போன்ற விஷயங்கள் சொல்லியிருக்கோம்.
okay
நாங்க அந்த எந்த அறிக்கை கொடுத்தோமோ அந்த அறிக்கையின்படிதான் இன்னைக்கு வரைக்கும் நாங்க சரியா நடந்துட்டு இருக்கோம் நாங்க பார்க்கிறோம்.
fine, right. Thiru Jenram, ஒரு மாணவர்களுடைய அரங்கு, அந்த அரங்கில் சில விஷயங்களை பொதுநலன் சார்ந்து பேச வேண்டியிருக்கு, பேசியிருக்காரு அப்படிங்கிற அந்த பார்வை.
பொதுநலன் சார்ந்து பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறது கரெக்ட் தான். அதான் மேலோட்டமாக பேசியிருக்கிறாருங்கிறத தான் நான் சொல்றேன். அந்த மேலோட்டமாக பேசியிருக்கிறது கிட்டத்தட்ட பாதி உண்மைகளை மாணவர்களிடத்துல சொல்வது போல இருக்கு. நல்ல தலைவர்கள் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லக்கூடிய நாள் இருக்குல்ல, அந்த நாள்ல தமிழ்நாட்டினுடைய நிலை என்ன அப்படிங்கிறத சேர்த்து பார்க்கணும். தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி தொடங்குறாரு, தமிழ்நாட்டில் நல்ல தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டினுடைய நிலை இப்போ எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும்.
எஸ்.
நீங்க தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக ஜிடிபியிலேருந்து தொடங்கி எல்லா துறைகள்லையும் எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஒன்றிய இந்தியாவோட ஜிடிபியில் 8.8% கொடுக்குது. தமிழ்நாடு 2வது இடத்துல இருக்கு, மகாராஷ்டிராவுக்கு மேலே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வரி வசூலித்து கொடுக்கறதுல 3வது இடத்துல இருக்கு, டெல்லி பெங்களூருக்கு அப்புறம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பல ஒன்றிய அரசு, ஆமா, ஒன்றிய அரசு எந்தெந்த துறைகள் எல்லாம் விருது கொடுத்துருக்குதோ அது எல்லாவற்றிலும் முன்னணி இடத்துல தமிழ்நாடு இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம்.
பெண் தொழில் முனைவோர் நிறைய இருக்கக்கூடிய முதன்மை மாநிலம் இதெல்லாம் இருக்கு. ஓகே, ரைட்,
இது எல்லாம் வந்து சரியான தலைவர்கள் செயல்படாம தன்னிச்சையாக நடந்த விஷயமா இதெல்லாம்.
ஓகே,
இதற்கென்று ஒரு திட்டமிடல் இல்லையா, அதை செயல்படுத்துதல் இல்லையா, நிர்வாக அமைப்பு இல்லையா?
ம்
இது அவ்வளவும் சேர்ந்து தானே இன்றைக்கு அவர் சந்தித்த அந்த மாணவர்கள் கூட இந்த அமைப்பினுடைய வெளிப்பாடு தானே, அவுட்புட் தானே அது.
மாணவர்கள் okay right okay
அது எதையுமே அவர் கருத்தில் கொள்ளாம ஒரு அந்தரங்கமாக அந்தரமான ஒரு இடத்துல வந்து மனிதர்களை சந்திக்கிறாரா?
right
காலை தலையில ஊன்றி நின்றால் தரையில என்ன நடந்திருக்குங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுதானே பேசணும். அந்த மாதிரி அந்த பேச்சுக்கள்ல வெளிப்படவில்லை.
ஓகே
ஒரு ஸ்டேட்டஸ்கோ ஸ்டேட்மெண்ட், சிவப்பா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்னு எந்த காலத்திலயோ சொன்னது அப்படி வழி வழியா வருது இல்ல, அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டா அது வந்து அவருடைய வார்த்தைகள் வந்து விழுது.
ஓகே.
அது வந்து அப்படியே ஒரு பார்ட்டி தொடங்கி அவர் கட்சிக்கு அரசியலுக்குள்ள வந்தாலும் மற்றொரு அரசியல் கட்சியாக
அதுதான் ஜெகதீஸ்வரன் என்ன சொல்றாருன்னா, இது ரொம்ப ப்ரீமேச்சர் ஸ்டேஜுங்க. நாங்கள் வந்து அரசியல் கூட்டங்களை நடத்த போகிறோம், மாநாடுகளை நடத்த போகிறோம். அந்த மாநாடுகளில் எங்களுடைய நிலைப்பாடு என்ன, ஒவ்வொரு இஷ்யூ பேஸ்டாக பேச போகிறோம் அப்படிங்கிறாரு.
நீங்க கட்சியில
எல்லாவற்றையும் இந்த அரங்கத்திலே நீங்கள் ஏன் எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்குறாரு.
இல்ல இந்த அரங்கத்துல எதிர்பார்க்கல. கட்சிக்கான அரசியல் திட்டம், கட்சியினுடைய கொள்கை, அதை செயல்படுத்தும் விதம் போன்ற பல்வேறு விஷயங்கள் அரசியல் மாநாடுகள்ல வரட்டும், கட்சியினுடைய லிட்ரேச்சர்ல வரட்டும், அது எல்லாம் சிறப்பானது.
ஓகே ஓகே
அப்படிதான் எல்லாரும் செயல்பட முடியும்.
ரைட்.
விஜய்கிட்ட நம்ம கூடுதலாக அவர் தோள்களில் சுமையை சுமத்த முடியாது. ஆனா பேசுவது என்ன, அது என்ன அரசியலை வெளிப்படுத்துகிறது, என்ன கருத்தியலை வெளிப்படுத்துகிறதுங்கிறது முக்கியம் தானே.
என்ன என்ன அரசியல் அவர் வெளிப்படுத்துறாரு நீங்க நினைக்கிறீங்க?
நல்ல தலைவர்கள் வேண்டும், கருத்தியல் சாராத நல்ல தலைவர்கள் வேண்டும் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இவ்வளவு வளர்ச்சியும் சமூக நீதி, சமத்துவம் போன்ற கருத்தியல்கள் சார்ந்து செயல்பட்டதால் உருவானது இதெல்லாம்.
மாநில உரிமை பற்றியும் தான் அவர் பேசுறாரு. அங்கே தமிழ்நாட்டுடைய பெரும்பாலான கட்சிகள், குறிப்பா திராவிட கட்சிகள்லாம் முன்வைக்கக்கூடிய அதே கருத்தை அவர் மாநில சுயாட்சி, மாநில உரிமையும் தான் சொல்றாரு அவர்.
மாநில சுயாட்சி, மாநில உரிமை. தமிழ்நாடு தொடர்பாக ஒரு கட்சி தொடங்கும் போது ஒரு தேசிய கட்சியினுடைய வாலாக போய் நீங்க ஒட்டுவதில்லை அப்படின்னு ஒரு முடிவு மட்டும் உங்க மனசுல இருந்தாலே மாநில நலன்கள் தான் எங்களுடைய முதன்மையான இலக்குன்னு சொல்வது தவிர்க்க இயலாதது.
ம் ம் ஓகே, சரி,
அப்படி பேசுகின்ற கட்சிகளே வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நிறைய இருக்கு.
ஓகே,
அதனால அதுல வந்து ஒரு பெரிய
ரைட். ஒரு முக்கியமான பார்வை வச்சிருக்கீங்க.